அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy Sell properties அருமையான ஒரு தோப்பு ஒன்று வந்துருக்கு பார்த்துருங்க. ஒரு 40 சென்ட் தோப்பு. இது பாருங்கள், ஒரு குளம் கிடக்கு. இந்த பக்கத்தில் தோப்பு இருக்குது பார்த்துருங்க. இதுதான் உங்களுக்கு வழி. அடுத்து ஒரு 2 வீடு இருக்குது பாருங்கள். இது உங்களுக்கு பொது வழி தான். ஆனால் இது புறம்போக்கு நிறைய கிடக்குதுல. இந்த பாதை உங்களுக்கு வண்டி போகிற பாதை தான், பைக்கு போகிற பாதை. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில். இது உங்களுக்கு பைக்கு போகிற பாதை தான். இது அந்த பக்கம் ஒரு வீடாக இருக்குது. இது உங்களுக்கு பாதை என்ன இருக்குது பாருங்கள். அந்த புறம்போக்கு குண்டு, இதுவும் புறம்போக்கு தான், இதுவும் புறம்போக்கு தான். இந்த வலை தான். ஒரு 40 சென்ட். தென்னை பார்த்துருங்க, தென்னெல்லாம் பரவாயில்ல, நல்லா இருக்குது. 40 சென்ட். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவில் பக்கம் திங்கள் சந்தை. திங்கள் சந்தை பக்கத்தில் உங்களுக்கு வெள்ளிமலை சைடு மூங்கில்விளை பக்கத்தில் கோட்டாவளை, கோட்டாவளையில் தான் இருக்குது. தென்னை அன்றைக்கி பார்த்துருங்க. தென்னெல்லாம் கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ 40 சென்ட். அதுவும் இதுவும் மேலே இருக்க தான் இருக்குது. என்ன வாழை வச்சுருக்காங்கல்ல, இதுவும் உண்டு. 40 சென்ட் இதில் இருக்குது. இந்த இப்போ நம்ம நிற்கிறது தான் வழிக்கு பிரச்சனை கிடையாது. இந்த பக்கத்தில் உங்களுக்கு ஒரு வீடும் இருக்குது பார்த்துருங்க. இது பார்க்குறக்கு ஆள் இல்லாமல் கிடக்கு. அவர் மெட்ராஸில் வேலை பார்க்குறாரு. அதனால் இந்த இடம் பார்க்க முடியாமல் போட்டிருக்காங்க. அப்படியே பட்டாலும் உங்களுக்கு 40 சென்ட் இருக்குது. இன்னும் இருக்குது ஒரு வீடு தான். இது ஒரு வீடு தான். அந்த வீட்டுக்கு வழி இந்த வழி தான். அவங்களுக்கு பைக்கு போகிற வழி தான். இந்த வழி பொது வழி தான். ஆக்சுவலாக நமக்கு வழிக்கு பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு கொஞ்சம் இடம் ஒரு 150 அடிக்கு தான் உங்களுக்கு, ஒரு 100 அடிக்கு போல் உங்களுக்கு பைக் வரும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் உங்களுக்கு டிம்போ வந்துடும். என்ன இருக்குது, இதில் ஒரு 4 கம்பை போட்டாலுமே நம்ம எங்கே போயிடலாம், பிரச்சனை இல்லை. இடத்த பார்த்துருங்க. நமக்கு வழி இல்லைன்னா தான் பிரச்சனை. வழி இருக்குது நமக்கு. ஒரு சென்ட்டுக்கு 40,000 ரூபா கேட்குறாங்க. 40,000 ஒரு சென்ட்டுக்கு 40,000 ரூபா கேட்குறாங்க. இந்த வாழாச்சிருக்க இடமும் உண்டு, இது உண்டு, இது உண்டு. தென்னு யாராவது குறைஞ்ச பட்ஜெட்டில் ஒரு தோப்பு வாங்கணும்னு சொன்னால் இந்த இடத்த வாங்கலாம். வழிக்கு பிரச்சனை இல்லை, வழி இருக்குது. ஆக்சுவலாக எங்கள் வீடு இருக்கனால பிந்திய காலத்தில் உங்களுக்கு வழி வந்துடும். டிம்போ போகிற பாதை வந்துட்டுனா விலையேறிடும். ஒரு 40 சென்ட் இருக்குது பார்த்துங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மூங்கிலோட பக்கத்தில் கோட்டாவளை, திருநாங்குறிச்சி பக்கம் இருக்குது, வெள்ளிமலை பக்கம், கல்படி பக்கம், கோட்டாவளையில் இருக்குது. ஒரு 40 சென்ட். தண்ணிக்கு பிரச்சனை இல்லை, தண்ணிக்கு செழிப்புள்ள இடங்கள் தான்.
ஒரு சென்ட்டுக்கு 40,000 ரூபா கேட்குறாங்க. அப்புறமா யாருக்காவது வாங்கணுன்னு இந்த லிங்க்கில் ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்கள்ல, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கிடுங்க. அப்புறமா சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. யாருக்காவது லேண்டு விற்கணும் வாங்கணுன்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணிடலாம். இந்த இடத்தோட டீட்டெயில் எதாவது கேட்கணுன்னா அந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் பேசிவிடுங்க, பேசிட்டு வாங்க.